மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாடம் வந்து அலகு மூன்று முதன்மை பதிவேடுகள். இன்று நாம் வணிக நடவடிக்கைகளை எவ்வாறு குறிப்பேட்டு பதிவில் பதிவு செய்வது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் முதல் தொழில் நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்க கொண்டு வந்த ரொக்கம். அடுத்தது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்க கொண்டு வந்த ரொக்கம், சரக்கிருப்பு, கட்டிடம். இதுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ரொக்கத்தோடு மட்டும் தொழில் தொடங்குவாங்க, ஒரு சிலர் வந்து ரொக்கமும் ஒரு சிலர் சொத்துக்களை கொண்டும் தொழில் தொடங்குவாங்க. இந்த இரண்டு சூழ்நிலைகளிலும் எவ்வாறு குறிப்பேட்டு பதிவை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை சிம்பிளாக ஞாபகம் வைக்கணும் அப்படின்னா முதல் கணக்கை வர வச்சிருங்க. அப்போ எதை பற்று வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்னெல்லாம் கொண்டு வராங்களோ அந்த கணக்கை பற்று வச்சிருங்க, அவ்வளோதான். சரியாம்மா? அப்போ ஃபஸ்ட்டு ஐட்டத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன மட்டும்தான் கொண்டு வராங்க, ரொக்கம் மட்டும்தான் கொண்டு வராங்க. அப்போ ரொக்க கணக்கு பற்று. முதல் கணக்கு எப்பவுமே என்ன சொல்லியிருக்கேன், வரவு. சரியாம்மா? முதல் கணக்கை வர வச்சிருங்க. ரெண்டாவது பாருங்க, தொழில் தொடங்க கொண்டு வந்த ரொக்கம், சரக்கிருப்பு, கட்டிடம் அப்படின்ட்டு இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், முதல் எப்பவுமே வரவு இருப்பு, வரவு தான் வைக்கணும். அப்போ எதை பற்று வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்னெல்லாம் கொண்டு வராங்க, ரொக்கம் கொண்டு வராங்க, சரக்கிருப்பு கொண்டு வராங்க, கட்டிடம் கொண்டு வராங்க. அப்போ இந்த மூன்று கணக்கையும் பற்று வச்சிருக்காங்க. ரொக்க கணக்கு பற்று, சரக்கிருப்பு கணக்கு பற்று, கட்டிடம் கணக்கு பற்று. முதல் கணக்கு வரவு. நீங்க ஒவ்வொரு குறிப்பேட்டு பதிவுகளை மேற்கொள்ளும் பொழுதும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா அந்த குறிப்பேட்டு பதிவுகளுக்கு கீழே ஒரு சில சிறு விளக்கு குறிப்பை கண்டிப்பாக வந்து எழுத வேண்டும். அந்த விளக்கு குறிப்பு அப்படின்றது வேற ஒன்றும் இல்லை, அந்த விளக்கு குறிப்பு என்பது அந்த குறிப்பேட்டு பதிவினை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். அடுத்த முக்கியமான வணிக நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொக்கத்திற்கு சரக்கு வாங்கியது. சரியாம்மா? அதாவது சரக்கு வாங்கியது. சரக்கு வாங்கியதுனாலே என்னது, கொள்முதல் என்று அர்த்தம். பொதுவாக கொள்முதல் வந்து மூன்று வகைகளில் வந்து நம்ம கொள்முதல் பண்ணலாம். அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொக்க கொள்முதல், அதாவது காசு கொடுத்து பொருளை வாங்கக்கூடியது. அடுத்தது கடன் கொள்முதல். கடன் கொள்முதல்னா அப்படி வேற ஒன்றும் இல்லை, பொருளை இப்போ வாங்கிடுவோம், அதற்கான பணத்தை நம்ம என்ன செய்வோம், உடனே செலுத்த மாட்டோம். பின்வரும் காலங்களில் வந்து பின்வரும் காலங்களிலோ அல்லது எதிர்வரும் காலங்களிலோ நம்ம என்ன செய்வோம், செலுத்துவோம். மூன்றாவது என்னன்னா காசோலை மூலமாக பொருட்களை வாங்கக்கூடியது. நம்ம இப்போ என்ன செய்வோம் அப்படின்னா பொருட்களை வந்து வாங்கும்போது அதற்கான அதற்கான தொகையை வந்து பணமாக செலுத்த மாட்டோம், காசோலையாக என்ன செய்வோம், செலுத்துவோம். இந்த மூன்று சூழ்நிலைகளிலும் குறிப்பேட்டு பதிவுகளை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரியாம்மா? அதில் ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னே நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கொள்முதல் கணக்கு எப்பவுமே பற்று. சரியாம்மா? சரக்கு வாங்கியது அப்படின்னால என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்முதல் செய்ததுன்னு அர்த்தம். கொள்முதல் கணக்கு எப்பவுமே பற்று. இதை மனசுல நீங்க நல்லா நிலைநிறுத்தி வச்சுக்கணும். சரியாம்மா? இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ரொக்கத்திற்கு சரக்கு வாங்கியது. ரொக்கத்திற்கு சரக்கு வாங்கியது அப்படின்னு என்னன்னா ரொக்க கொள்முதல். அப்ப இது என்னது, என்ன ஐட்டம் இது? கொள்முதல். நான் என்ன சொல்லியிருக்கேன், கொள்முதல் எப்பவுமே என்னது? பற்று. அப்போ கொள்முதல் கணக்கை பற்று வச்சிருங்க. அப்ப எதை சார் வர வைக்கணும் அப்படின்னா, எதன் மூலமா வாங்குறோம் நம்ம? ரொக்கம் மூலம், ரொக்கம் கொடுத்து சரக்குகளை என்ன செய்றோம், வாங்குறோம் அப்படின்னா ரொக்க கணக்கை வரவு வைக்க வேண்டும். சரியாம்மா? இப்போ என்ன செஞ்சாச்சு, பற்றும் வச்சாச்சு, வரவும் வச்சாச்சு. இப்போ ரெண்டையும் வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், கீழே ஒரு சின்ன விளக்கு குறிப்பு எழுதணும். விளக்கு குறிப்பு என்ன விளக்கு குறிப்பு இது? அந்த குறிப்பேட்டு பதிவுகளுக்கான விளக்கு குறிப்பை நம்ம எழுத வேண்டும். சரியாம்மா? அப்ப என்ன, இது என்ன வணிக நடவடிக்கை? ரொக்கத்திற்கு சரக்கு வாங்கியது அப்படின்ட்டு எழுதினாலே போதுமானது. சரியாம்மா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது உள்ளது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குமாரிடமிருந்து சரக்கு வாங்கியது. நல்லா கவனிச்சுக்கோங்க. வணிக நடவடிக்கை வந்து இது வந்து கடன் நடவடிக்கை அப்படின்ட்டு நம்ம எப்படி தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நடவடிக்கையில் வந்து ஏதாவது ஒரு நபருடைய பெயர் இருந்தால் அது கடன் நடவடிக்கை. சரியாம்மா? அங்க வந்து ரொக்கம் இடம்பெறாது. நான் சரியாம்மா? அப்ப இங்க என்ன கொடுத்துருக்காங்க, குமாரிடமிருந்து சரக்கு வாங்கியது அப்படின்னாலே இது என்னது, கடன் கொள்முதல். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கொள்முதல் கணக்கு எப்பவுமே என்னது, பற்று. அப்போ கொள்முதல் கணக்கு என்ன செய்யணும், பற்று வைக்கணும். அப்ப எது வர வைக்கணும்? இதுக்கு முன்ன உள்ளதுல பாத்தீங்கன்னா ரொக்கம் கொடுத்து வாங்கினால ரொக்க கணக்கை என்ன செஞ்சோம், வர வச்சோம். ஆனா இங்க ரொக்கம் கொடுத்துருக்கோமா? ரொக்கம் கொடுக்கல, கடனுக்கு தான் என்ன செஞ்சிருக்கோம், வாங்கியிருக்கோம். அப்ப யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம்? குமார்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம். அப்ப எதை வர வைக்கணும் அப்படின்னா, நம்ம யார்கிட்ட இருந்து சரக்கு வாங்கியிருக்கோமோ அவரோட கணக்கை வரவு செய்ய வேண்டும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா காசோலை செலுத்தி சரக்கு வாங்கியது. இப்ப நம்ம என்ன செஞ்சோம், ஃபர்ஸ்ட் நடவடிக்கையில வந்து ரொக்கம் கொடுத்து வாங்கினோம், ரெண்டாவது வந்து ரொக்கம் கொடுக்கல, மூன்றாவது பார்த்தீங்கன்னா என்னது, சரக்கை வாங்கிட்டு அதற்கான தொகையை நம்ம என்ன செய்றோம், காசோலை மூலமாக செலுத்துறோம். அப்ப இதுவும் கொள்முதல் தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கொள்முதல் எப்பவுமே பற்று. அப்போ கொள்முதல் கணக்கை பற்று வச்சுக்கோங்க. அதற்கான தொகையை நம்ம எப்படி கொடுக்கோம், காசோலை மூலமாக கொடுக்குறோம். காசோலை மூலமாக கொடுக்கும்போது அதற்கான தொகையை யார் தான் செலுத்துவா, வங்கி தான் செலுத்துவா. அப்போ வங்கி கணக்கு என்னது, வரவு. நல்லா கவனிச்சுக்கோங்கம்மா. அப்போ இந்த மூன்று நடவடிக்கைகளும் பார்த்தீங்கன்னா கொள்முதல் கணக்கை பற்று வச்சிருப்போம். ஆனா எதை வர வச்சிருக்கோம், ரொக்கம், ரொக்க கொள்முதல் அப்படின்னா ரொக்க கணக்கை வர வச்சிருப்போம். கடன் கொள்முதல் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபரோட பெயரை வர வச்சிருப்போம். காசோலை மூலமாக வாங்கியிருக்கோம் அப்படின்னா வங்கி கணக்கை வர வச்சிருப்போம். சரியாம்மா? இதுதான் கொள்முதல் சம்பந்தமான குறிப்பேட்டு பதிவு.
அடுத்த வணிக நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொக்கத்திற்கு சரக்கு விற்றது. சரக்கு விற்றது அப்படின்னா வரணும்ல விற்பனை. நல்லா கவனிச்சுக்கோங்கம்மா. கொள்முதல் போன்ற விற்பனையும் மூன்று வகையான விற்பனை உண்டு. ஒன்று ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரொக்க விற்பனை, ரொக்கத்துக்கு வந்து சரக்கு விற்கக்கூடியது. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடன் விற்பனை. மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருட்களை விற்று அதற்கான பணத்தை வந்து காசோலை மூலமாக பெறக்கூடியது வங்கி நடவடிக்கை. சரியாம்மா? இப்போ இந்த மூன்று வணிக நடவடிக்கைகளுக்கும், அதாவது மூன்று விற்பனை, மூன்றும் தொடர்பான விற்பனைகளுக்கு வந்து குறிப்பேட்டு பதிவுகளை எவ்வாறு பதிவு செய்ய வேண்டும் என்பதை தான் நம்ம இன்னைக்கு அடுத்தது பார்க்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. கொள்முதல் எப்படி பற்றோ அதே போன்று விற்பனை எப்பவுமே வரவு இருப்பை காட்டும். நல்லா கவனிச்சுக்கோங்கம்மா. கொள்முதல் கணக்கு எப்பவும் பற்று இருப்பை காட்டும், அதே போன்று விற்பனை கணக்கு எப்பவுமே வரவு இருப்பை காட்டும். அப்போ இந்த குறிப்பேட்டு பதிவுகளை பார்த்தேன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விற்பனை இங்கே தான் வரும், வரவு இருப்பு, வரவு தான் வைக்கும். விற்பனை கணக்கை வந்து என்ன செய்யணும், வரவு தான் வைக்கணும். மூன்று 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 சூழ்நிலைகளையும் மூன்று சூழ்நிலைகளிலும் விற்பனை கணக்கு என்ன செய்யணும், வரவு இருப்பை தான் வைக்கணும். அப்போ எதை பற்று வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொக்க விற்பனை அப்படின்னா ரொக்கத்தை பற்று வைங்க. கடன் விற்பனை அப்படின்னா நம்ம யார்கிட்ட பொருளை வாங்கியிருக்கோமோ அவரோட பெயரை பற்று வைங்க. காசோலை கொடுத்து காசோலை வாங்கிட்டு பொருளை விற்று விற்றுருக்கோம் அப்படின்னா வங்கி கணக்கை பற்று வைங்க. அவ்வளவுதான். நல்லா புரிஞ்சுதாமா? இந்த மூன்று சுச்சுவேஷன்லையும் மூன்று சூழ்நிலைகளிலும் விற்பனை கணக்கு எப்பவுமே வரவு இருப்பு. அப்போ குறிப்பேட்டு பதிவை போடும் பொழுது என்னது குறிப்பேட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நடவடிக்கை பாருங்க, ரொக்கத்திற்கு சரக்கு விற்றது. நான் என்ன சொல்லியிருக்கேன், விற்பனை எப்பவுமே வரவு. அப்ப விற்பனை கணக்கை வரவு வச்சிருங்க. அப்ப எதை பற்று வைக்கணும், எதை பற்று வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்க என்ன சொல்றோம், வந்து இந்த விற்பனை வந்து ரொக்க விற்பனை. அப்போ ரொக்க கணக்கை பற்று வைக்கிறோம். அடுத்தது பாருங்க, குமாருக்கு சரக்கு விற்றது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த ஏதாவது ஒரு பெயர் வந்தது அப்படின்னா அது வந்து எனது கடன் நடவடிக்கை. அப்போ குமாருக்கு சரக்கு விற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எனது கடன் விற்பனை. அப்போ விற்ப நான் என்ன சொல்லியிருக்கேன், விற்பனை கணக்கு வந்து எப்பவுமே எனது வரவு இருப்பு. அப்போ எதை பற்று வைக்கணும், இங்க பணம் வந்திருக்கா, இல்லை. காசோலை வந்திருக்கா, இல்லை. ஒரு நபரோட பெயர் தான் வந்திருக்கு. சரியாம்மா? அப்போ அவரோட கணக்கை என்ன செய்யணும், நம்ம வந்து பற்று வைக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காசோலை பெற்றுக்கொண்டு சரக்கு விற்றது. இது வந்து வங்கி நடவடிக்கை. சரியாம்மா? அப்போ இது ஒரு வகையான விற்பனை. இது விற்பனை என்ன சொல்லியிருக்கேன், விற்பனைன்னு விற்பனைன்னு வந்துட்டாலே அதை எங்க கொண்டு போயிடணும், வரவு சைடு, வரவுக்கு கொண்டு போயிடணும். அப்போ விற்பனை கணக்கு ப விற்பனை கணக்கை வரவு வச்சுக்கணும். அப்போ எதை பற்று வைக்கணும், எதை பற்று வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என்னது, காசோலை பெற்றுக்கொண்டு விற்பனை செய்கிறோம். அப்போ வங்கி கணக்கை பற்று வச்சுக்கணும். மறுபடியும் சொல்ல நல்லா கவனிச்சுக்கோங்க, விற்பனை எப்பவுமே வரவு. அப்போ விற்பனை தொடர்பான வணிக நடவடிக்கைகள் வரும் பொழுது விற்பனை கணக்கை வரவு வச்சிருங்க. அப்போ எதை பற்று வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொக்கத்திற்கு விற்ப ரொக்கத்திற்கு விற்பனை செய்றீங்க அப்படின்னா ரொக்க கணக்கை பற்று வைங்க.
கடனுக்கு வந்து விற்பனை செய்கிறீங்க அப்படின்னா நம்ம யாருக்கு கடனுக்கு பொருளை விற்கிறோமோ அந்த நபரோட பெயரை வந்து பற்று வைங்க. காசோலை பெற்றுக்கொண்டு விற்பனை செய்கிறோம் அப்படின்னா வங்கி கணக்கை பற்று வைங்க. சரியாம்மா? நல்லா கவனிச்சுக்கோங்க. கொள்முதல் கணக்கு எப்பவுமே பற்று, விற்பனை கணக்கு எப்பவுமே வரவு. அடுத்த நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, செலவுகள் ரொக்கமாக செலுத்துகிறோம் அல்லது செலவுகளை வந்து காசோலை மூலமாக செலுத்துகிறோம். பொதுவாக வந்து ஒரு தொழிலுக்கு தொழிலுக்கோ அல்லது வியாபார நிறுவனங்களுக்கோ என்னென்ன செலவுகள் ஏற்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பளம் கொடுக்கலாம். அங்கே என்ன செய்வாங்க, அங்கே வந்து பணியாளர்கள் வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு என்ன செய்யணும், சம்பளம் கொடுக்கணும். அந்த கடையை என்ன செய்யணும், நம்ம வந்து காப்பி இன்சூரன்ஸ் பண்ணணும். அது அல்லது அந்த கடை வந்து வாடகை கடை என்ன மாதம் மாதம் என்ன செய்யணும், வாடகை கொடுக்கணும். இப்படி நிறைய செலவுகள் வந்து ஒரு தொழில் நிறுவனங்களை வந்து அன்றாடம் வழக்கமாக நடைபெறக்கூடிய செலவுகள். இந்த செலவுகளை நம்ம ரொக்கமாகவும் கொடுக்கலாம் அல்லது காசோலை மூலமாகவும் கொடுக்கலாம். இப்போ ரொக்கமாக கொடுத்தால் என்ன குறிப்பேட்டு பதிவு வரும் அல்லது காசோலை மூலமாக கொடுத்தால் என்ன குறிப்பேட்டு பதிவு வரும் அப்படின்றத நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா செலவுகள் ரொக்கமாக செலுத்தியது. செலவுகள் அப்படின்னாலே இது வந்து பெயரளவு கணக்கு. சரியாம்மா? பெயரளவு கணக்கு விதியின்படி செலவு நட்டங்களை பற்று செய்ய வேண்டும். சரியாம்மா? அப்போ இப்போ செலவு அப்படின்னா நார்மலாக நார்மலாக நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஒரு செலவு பண்ணுறோம் அப்படின்னா அந்த செலவு கணக்கை பற்று வச்சிரு. அந்த செலவு குறிப்பிட்ட செலவுகள் கணக்கை வந்து பற்று செய்ய வேண்டும். எதை வரவு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொக்கமாக கொடுத்திருந்தா ரொக்க கணக்கை வரவு வை, காசோலையாக கொடுத்திருந்தா வங்கி கணக்கை வரவு வை, அவ்வளோதான். சரியாம்மா? நல்லா கவனிச்சுக்கோங்க. செலவுகள் கணக்கு எப்போவுமே பற்று இருப்பை தான் காட்டும். அப்போ குறிப்பிட்ட செலவு கணக்கை பற்று வச்சிருங்க. அப்போ எதை சார வரவு வைக்கணும் அப்படின்னா, நீங்கள் ரொக்கமாக செலவு செலவுகள் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா ரொக்க கணக்கை வரவு வைங்க. காசோலை மூலமாக வந்து நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு செலவுகளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வங்கி கணக்கை வரவு வைங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நீ ரொக்கமாக வந்து சம்பளம் கொடுக்க அப்படின்னா சம்பள கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரவு. அதே இது காசோலை மூலமாக நீ சம்பளம் கொடுக்குற அப்படின்னா சம்பள கணக்கு பற்று வங்கி கணக்கு வரவு, அவ்வளவுதான். சரியாம்மா? மறுபடியும் நல்லது சொல்ற, நல்லா கவனிச்சுக்கோங்க. நீ ஏதாவது ஒரு செலவை வந்து ரொக்கமாக செலுத்தலாம் அல்லது காசோலை மூலமாக செலுத்தலாம். செலவு கணக்குகள் எப்பவுமே பற்று இருப்பு. அப்போ குறிப்பிட்ட செலவு கணக்கை பற்று செஞ்சிரு. நீ ரொக்கமாக வந்து செலவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரொக்க கணக்கை வரவு வைங்க, அல்லது காசோலை மூலமாக செலுத்திருந்தீங்க அப்படின்னா வங்கி கணக்கை வரவு செய்யுங்க.
செலவுகளை போன்றே வருமானமும் தொழிலில் இடம்பெறும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பங்காதாயம் வரும், கழிவு வரும், தள்ளுபடி வரும், இப்படி பல விதங்களில் வந்து நமக்கு வந்து வருமானங்கள் வரலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. செலவுகள் எப்பவுமே என்ன இருப்பு சொல்லியிருக்கிறேன்? பற்றிருப்பு. அதை போல வருமானங்கள் எப்பவுமே என்னது? வரவு இருப்பு. சரியாம்மா? நல்லா கவனிச்சுக்கணும். செலவுகள் எப்பவுமே என்னது? பற்று இருப்பு. அதே போன்று வருமானங்கள் எப்பவுமே என்னது? வரவு இருப்பு. அப்போ ஏதாவது வருமானம் வந்துச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட வருமானம் கணக்கு என்ன செஞ்சிருங்க, நீங்க வரவு வச்சிருங்க. அப்போ அடுத்து நமக்கு என்ன டவுட் வரும்? பற்றுல என்ன வரும் அப்படின்ட்டு. இப்போ நீ ரொக்கமா வந்து குறிப்பிட்ட வருமானத்தை பெற்றால் ரொக்க கணக்கை பற்றுவை. காசோலை மூலமாக ஏதாவது வருமானத்தை பெற்றால் வங்கி கணக்கை பற்றுவை. அவ்வளவுதான். சரியாம்மா? அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட வருமானம் அல்லது ஆதாயம் ரொக்கமாக பெறும் பொழுது கழிவு, பங்காதாயம், தள்ளுபடி போன்றவை இருக்கு. நான் என்ன சொல்லியிருக்கேன்? இந்த வருமானங்கள் எல்லாமே எங்கே வந்துடும்? வரவுல வந்துடும். அப்போ குறிப்பிட்ட வருமானத்தை வந்து வரவு செய்கிறோம். இது ரொக்கமாக நம்ம பெறுதோம் அப்படிங்கும்போது ரொக்க கணக்கை பற்று செய்கிறோம். அப்போ ரொக்க கணக்கு பற்று, குறிப்பிட்ட வருமானம் கணக்கு வரவு. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒவ்வொரு குறிப்பேட்டு பதிவுகளுக்கும் கீழே நம்ம என்ன செய்கிறோம்? விளக்க குறிப்பு கண்டிப்பாக வந்து எழுத வேண்டும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வருமானம் அல்லது ஆதாயம் காசு காசோலை மூலமாக பெறும் பொழுது, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், வருமானம் எப்பவுமே என்னது? வரவிருப்பு. அப்போ குறிப்பிட்ட வருமானம் கணக்கு என்ன செஞ்சிடணும்? வரவு வச்சுக்கணும். இங்கே வருமானம் நம்ம எப்படி வாங்குறோம் அப்படின்னா ரொக்கமாக வாங்கல, என்ன செய்றோம்? காசோலை மூலமாக வாங்குறோம். காசோலை மூலமாக வாங்கும் பொழுது வங்கி கணக்கை பற்று செய்ய வேண்டும். சரியாம்மா? புரிஞ்சுதா? நல்லா கவனிச்சுக்கோங்க. செலவுகள் எப்பவுமே பற்று, வருமானம் எப்பவுமே வரவு. அடுத்ததாக வங்கியில் பணம் செலுத்தும் பொழுதும் வங்கியிலிருந்து பணம் எடுக்கும் பொழுதும் உள்ள வணிக நடவடிக்கைகளுக்கு எவ்வாறு குறிப்பேட்டு பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதில் முதல்ல என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா வங்கியில் பணம் செலுத்தியது. வங்கியில் பணம் செலுத்தியது அப்படின்னாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆள்சார் நடவடிக்கை. ஆள்சார் கணக்கின்படி பெறுபவர் கணக்கை பற்று வைக்கணும், தருபவர் கணக்கை வரவு வைக்கணும். சரியாம்மா? அப்போ உங்க பெறுபவர் யாரு? வங்கி. அப்போ வங்கி கணக்கை பற்று செய்ய வேண்டும். அப்போ எது எந்த கணக்கை வர வைக்கணும்? பேங்க்ல நம்ம என்ன செய்றோம்? ரொக்கமாக கொண்டு போடுவோம். சரியா? அப்போ ரொக்க கணக்கை வரவு வைக்கணும். சரியாம்மா? புரிஞ்சுதா? வங்கியில் பணம் செலுத்தியது அப்படின்னாலே என்னது? இது ஆள்சார் நடவடிக்கை. ஆள்சார் நடவடிக்கையின்படி என்னது? பெறுபவர் கணக்கை பற்று வைக்கிறோம். பெறுபவர் இங்க யாரு? வங்கி. அப்போ வங்கி கணக்கை பற்று வச்சிரோம். வங்கியில நம்ம என்ன செய்றோம்? ரொக்கமாக கொண்டு பைசாவை போடுதோம். அப்போ ரொக்க கணக்கை வர வச்சிடறோம்.
அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வங்கியிலிருந்து பணம் எடுத்தது. வங்கியிலிருந்து பணம் எடுக்கும் பொழுதும் இதுதான், இது ஆள்சார் நடவடிக்கை தான். இப்போ வங்கியிலிருந்து பணம் எடுக்கும்போது வங்கி பெறுபவரா தருபவரா? தருபவர். அப்போ தருபவர் கணக்கு என்ன செய்யணும்? வர வைக்கணும். அப்போ ரொக்க கணக்கை பற்று வச்சுக்கோ, வங்கி கணக்கை வந்து வர வச்சுக்கிடணும். அடுத்த வணிக நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நபருக்கு அல்லது கடனீந்தோருக்கு ரொக்கம் செலுத்தும் பொழுது, குறிப்பிட்ட நபர் அல்லது கடனீந்தோர் அப்படின்னு வரும் பொழுது இது எந்த வகையான கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆள்சார் கணக்கு. ஆள்சார் கணக்கின்படி பெறுபவர் கணக்கை பற்று செய்ய வேண்டும், தருபவர் கணக்கை வரவு செய்ய வேண்டும். அப்போ நம்ம கடனீந்தோருக்கு பணம் கொடுக்குறோம் அப்படின்னா இங்க பெறுபவர் யாரா இருப்பா? கடனீந்தோர் பெறுபவராக இருப்பாரு. அப்போ ஆள்சார் கணக்கின்படி கடனீந்தோர் கணக்கை பற்று செய்ய வேண்டும். சரியாம்மா? அப்ப எதை வர வைக்கணும்? நம்ம ரொக்கமா கொடுத்தோம்னா ரொக்க கணக்கை வரவு வை, காசோலையா கொடுத்தோம்னா வங்கி கணக்கை வரவு வை, அவ்வளவுதான். சரியாம்மா? இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நபருக்கு அல்லது கடனீந்தோருக்கு காசோலை மூலமாக செலுத்தும் பொழுது, நம்ம இதுக்கு முன்னே பார்த்தோம், குறிப்பிட்ட நபர் அல்லது கடனீந்தோர் அப்படின்னு வந்தாலே ஆள்சார் கணக்கு. ஆள்சார் கணக்கின்படி பெறுபவர் கணக்கை பற்று வைக்க வேண்டும். இங்க பெறுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடனீந்தோர். அப்ப கடனீந்தோர் கணக்கை பற்று வச்சுக்கோங்க. அடுத்து எதை வர வைக்கணும்? இங்க காசோலை மூலமாக செலுத்துவதனால் வங்கி கணக்கை வரவு வைக்க வேண்டும். நல்லா கவனிச்சுக்கோங்கம்மா. நீங்க யாராவது ஒரு நபருக்கு வந்து பணத்தை செலுத்துறீங்க அல்லது காசோலையை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபரோட கணக்கை பற்று வச்சிருங்க. ரொக்கமாக கொடுத்தோம்னா ரொக்க கணக்கு வரவு வை, காசோலையை கொடுத்தீங்க அப்படின்னா வங்கி கணக்கை வர வைக்க வேண்டும். அடுத்த வணிக நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா கடனாளிகள் அல்லது குறிப்பிட்ட நபர்களிடம் ரொக்கம் பெறும் பொழுது, கடனாளிகள் அல்லது குறிப்பிட்ட நபர்கள் அப்படின்னாலே ஆள்சார் கணக்கு. ஆள்சார் கணக்கின்படி பெறுபவர் கணக்கை பற்று வைக்கணும், தருபவர் கணக்கை வர வைக்க வேண்டும். இப்போ நம்ம கடனாளிகள்கிட்ட பணம் பெறுதோம் அப்படின்னா கடனாளிகள் யாரு? பெறுபவரா தருபவரான்னு பார்த்தீங்கன்னா தருபவர். அப்போ கடனாளிகள் கணக்கு என்ன செய்யணும்? வர வைக்க வேண்டும். இப்போ நம்ம என்ன செய்யறோம்? ரொக்கமாக வாங்குதோமா காசோலையாக வாங்குதோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இனங்கள்ல ரொக்கமாக வாங்குறோம். அப்போ ரொக்க கணக்கு பற்று, ரொக்க கணக்கு பற்று, கடனாளிகள் கணக்கு வரவு. இரண்டாவது இனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடனாளிகள் அல்லது குறிப்பிட்ட நபர்களிடம் காசோலை பெறும் பொழுது, இதுவும் அதே தான். கடனாளிகள் அல்லது குறிப்பிட்ட நபர்கள் அப்படிங்கும்போது ஆள்சார் கணக்கு. இங்கே கடனாளிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தருபவர். அப்போ கடனாளிகள் கணக்கை வந்து வர வச்சுக்கோங்க. இங்கே நம்ம காசு ரொக்கமாக வாங்குறோமா? இல்லை, காசோலையாக வாங்குறோம். காசோலையாக வாங்கும் பொழுது வங்கி கணக்கை பற்று செய்யணும். அப்போ வங்கி கணக்கு பற்று, கடனாளிகள் கணக்கு வரவு. இதுதான் இந்த வணிக நடவடிக்கைகளுக்குரிய குறிப்பேட்டு பதிவு.